தமிழ் மரபு அறக்கட்டளையின் சார்பாக அதனுடைய வெள்ளி விழா தமிழ் சார்ந்து அறிவியல் சார்ந்து நம்முடைய தொன்மையை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்ற விதத்தில் ஒரு அமைப்பு ஒரு மக்கள் இயக்கமாக இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல அது மலேசியாவாக தான் அது கன்னடாவாக இருந்தாலும் இப்படி பல்வேறு நாடுகளில் இது போன்ற ஒரு இயக்கத்தை மிக சீராக நடத்தி இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து செய்து கொண்டிருக்கின்ற தமிழ் மரபு அலக்கட்டத்தினுடைய அந்த வெள்ளி விழா நிகழ்வில் கலந்து கொள்வதிலே மிக மகிழ்ச்சியும் பெருமி அடைகின்றேன் இந்த பெருமை என்பது ஏதோ அந்த அரங்கத்தில் இருக்கின்ற எங்களுக்கு மட்டுமல்ல பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற தமிழன் என்ற தன்னை கருதக்கூடிய அனைவருக்குமான ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம் ஆக அந்த விதத்தில் அவருடைய பணிகள் தொடர்ந்து அது நடைபெற வேண்டும் இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வு இது தமிழ் சார்ந்து நம்முடைய ஐடென்டிட்டியை எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு அமைப்பு எந்த ஒரு பிரதிபலனமும் எதிரும் பார்க்காம நமக்காக உடைக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய இந்த முயற்சிகளை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் ஈடுபட்டு கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன் மத்திய உள்துறை வருஷ பழமை வாய்ந்த இயக்கம் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணால் ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ அனுபவம் பெற்றிருக்கின்றான் பலவிதமான மூணு நாலு தலைமுறையை கடந்து நீங்கள் தொண்டர்களாக நாங்கள்லாம் இருக்கிறோம் எங்களுடைய தாத்தா எங்களுடைய அப்பா எங்களுடைய சந்ததிகள்லாம் எங்களுக்கு சொன்ன கருத்துக்கள் மூலமாக இன்றைக்கு பக்குவப்பட்ட தொண்டர்களாக நாங்கள் இருக்கிறோம் இருபத்தஞ்சு வருஷமே தடவை இந்த ஆலமரத்தை குழுங்க பார்த்துருக்குறாங்க அது இன்னும் அது விருட்சம் மட்டும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது நான் சொல்கிறேன் அவங்க இன்னமும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கின்றார்கள் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே இருக்கின்ற கல்வி முறையை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள் நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் படிப்பு வேறு வேறு எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இந்த மண்ணும் மொழியும் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இதில் அவன் படிப்பே சொல்லித்தராங்க அப்படிங்கிற எண்ணம்னு அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும்பொழுது ஏதோ ஒவ்வொரு மாநிலத்தில் பேசுகிற மாதிரி இங்கேயும் அவர் பேசிட்டு போயிருக்காக தான் அதை நினைக்கிறேன் முதல்ல தமிழக தமிழர்களையும் தமிழ் மண்ணையும் தமிழ் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் அரசியல் பண்ண வாங்க அப்படிங்கிறத கருத்தாக சொல்லுவாங்க முதலமைச்சர் இல்ல இதுக்கு நேற்று எங்களுடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர்கள் சொல்லிட்டாங்க ஒரு இயக்கத்துடைய தலைவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு அவனுக்கே தெரியும் எப்படி எல்லாம் அடிபட்டு ஸோ அப்படி வரும் பொழுது அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து அவருக்கே அது உகந்ததா ஏன்னா புதுசாக எங்கேயிருந்து வரல தமிழ் கலைஞரோட அந்த குடும்பம் பழகிய குடும்பம் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு பழகிய குடும்பம் தான் மாண்பு துணை முதலமைச்சரோட நண்பரோட நண்பராக பழகிய குடும்பம் தான் ஆனால் இன்றைக்கு நாமும் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்பதற்காக இது போன்று வசைப்பாடுவது என்பது அது ஏற்கத்தக்கதா என்பதை அவரும் அவருடைய தொண்டர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் மொதல் மாநாட்டில் அவர் பேசும்போது சொன்னார் நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள் என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்பொழுது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க ஆனால் இவர் விசிலடித்தான் குஞ்சுகள் போன்று பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எனக்கு கருங்க m b 이